வணக்கத்துடன் P R D தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டத்தில் உள்ள அமனதாங்கள் கிராமத்தில் ஸ்ரீ பாலமுருகன் ஆலயம் அமைந்துள்ளது. ஒவ்வொரு கிருத்திகை அன்றும் இந்த ஆலயத்தில் மகா அன்னதானத்தை பக்தர்களுக்கு வழங்கி வருகிறார்கள். இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னவென்றால், வேண்டும் வரங்களை பாலமுருகன் எடுத்து கொடுக்கும் அற்புத ஆலயமாக அமைந்துள்ளது. குழந்தை பேர் இல்லாத தம்பதிகள், திருமணம் ஆகாத ஆண் பெண் யாராக இருந்தாலும் கிருத்திகை பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பாக வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுக்கு அந்த அற்புதமான வரங்களை எல்லாம் உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய பாலமுருகன் ஆலயம் அமைந்திருக்கின்றது. காலையில் பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, மகா அலங்காரம் நடந்து முடிந்து பின்பு மதியம் ஒன்று முப்பது மணி அளவில் மகா அன்னதானமும் நடைபெற்றது. முன்னதாக முருகப்பெருமானுடைய திருவுருவ சிலையை பூ அலங்காரம் செய்து கோயில் வளாகத்துக்குள்ளே ஊர்வலம் புறப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி தந்த இந்த அற்புதமான காட்சியை இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். பக்தி செய்திக்காக அமனதாங்கள் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்திலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.